எல்லாருக்கும் சண்டே எப்படி எப்படியோ போகும்.
ம் இந்தா பாருங்க நிற்கிது.
எங்களுக்கும் அந்த ஒரு வீட்டோண்டு நிக்குது.
இந்தா.
கத்தரிக்காய் அவை இது தக்காளி பழம் சம்பளத்துக்கு வெட்டி வச்சிருக்கேன். அதே மாதிரி சோ பேசினது கடைக்காரன் பார்த்துட்டான் போல இந்த வீடியோ.
ம்
ஏன் தெரியுமா, இன்றைக்கு வெட்டி கொடுத்து விட்டுருக்கேன்.
ம்
ட்ரெயின் போய் கொண்டிருக்கு, சரியான சத்தமா இருக்கு. ரெண்டு இது இதுல சிக்கனும் இதுல மாட்டாச்சி கறியும் உண்டாவே வைக்க போறேன், சரியா?
ஓகே.
இது கத்தரிக்காய், இது சிக்கன் பொரியல், இது தக்காளி பழ சாம்பல், இது மாட்டுறச்சி கறி உங்களுக்கு.
என்ன செய்றீங்க?
எல்லாருக்கும் சண்டே எப்படி எப்படியோ போகும்.
ம்
எங்களுக்கும் அந்த ஒரு வீட்டோண்டு நிக்குது.
இந்தா பாருங்க நிற்கிது. இந்தா ஒன்றுமே தெரியாத மாதிரி நிற்கிது முழிச்சுக்கொண்டு.
இதால எங்களை சண்டே ஒண்ணுமே தெரியாத மாதிரி நிக்குது. இதால இது இது போடுறது எல்லாம் என்ன செய்யறது, சாப்பிடுறது, கோப்பை இங்கே இதை இப்படி இப்படி கடிச்சு கடிச்சு போடுறது.
எத்தனை கோப்பை கடிச்சிருக்கு? இந்தா கோப்பையை காட்டுங்க.
இதோட இத்தனை தடவை அதை விட எங்களுக்கு சண்டே இப்படிதான் இன்றைக்கு போகுது.
இந்தா
இதெல்லாம் முடிச்சுதான் நாங்க சமைச்சு சாப்பிடணும்.
அவ குளிப்பாட்டி கூடு கழுவி புதுசாக ஒரு ஆள் பிடிச்சிருக்கு வேலைக்கு, நாய் கூடு கழுவ.
அதான் நீ நான் தான் பழமையா கழுவுறேன். நான் இந்த வீட்டை வந்ததுல இருந்து சும்மா கதை விடாத நீங்க.
ஆ அப்படி என்ன பைக்கையும் கழுவித்தாங்க.
ஆஹ் பைக்கு கழுவி தருவேன் உங்களுக்கு.
சரிங்க,
கொம்பட் வாசத்துக்கு ஊத்த சொன்னீங்க, ஊத்துறேன்.
ஃபுல்லாக தெளிச்சிடுங்க கூடு ஃபுல்லாக.
கொம்பட் கொஞ்சம் தாங்க.
ஏன் அவங்க கொம்பட்டும் போடணுமா துணிக்கு? என்ன செய்றீங்க?
குளிக்க பாக்குறேன்.
ம்
ரெண்டு நாய்கள் நித்திரை கொண்ட தரலாம்.
விளையாடி கொண்டிருக்கேன் நான்.
நாங்க இன்றைக்கு சண்டே என்ன சமைக்க போறோம்னு காட்ட முடியாது எல்லாம். அப்ப நாங்க இன்றைக்கு எனக்கு சிக்கனும் உங்களுக்கு என்னது மாட்டிறைச்சியும் சமைக்க போறோம்.
ம்
அப்ப நாங்க இப்ப லக்கி எல்லாம் குளிக்க வாத்துட்டு வந்துட்டோம். குளிக்க வாத்து துளைச்சி விட்டுட்டு வந்துட்டோம். அவாவாலதான் இன்றைக்கு லேட் சமையல். அப்ப நாங்க அவசர அவசரமா சமைக்கிறதால எல்லாத்தையும் காட்ட முடியாது. அதனால இந்த ரெண்டு கறி வைக்கிறதையும் நாங்க காட்டுறோம். எல்லாருக்கும் சண்டே எப்படியோ எப்படியோ எல்லாம் போகும். எங்களுக்கு நாய் குளிக்க வாக்குறது, உடுப்பு துவைக்கிறது, சமைக்கிறது, சாப்பிட்றது, நித்திர கொள்றது முக்கியமா. ஏனெண்டா வீடியோ எடிட்டிங், அந்த எடிட்டிங், ஃபேஸ்புக் பார்க்கறது, போஸ்ட் போடுறது, இதே ஒரே வேலையா இருக்கிறதால இன்றைக்கு வடிவா நித்திர கொள்ளணும். அதனால எல்லாம் சமைச்சிட்டு என்னென்ன சமைச்சாங்க, இப்படி எல்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு இன்றைக்கு பார்க்க போறோம். கத்தரிக்காய் அவி இது தக்காளி பழம் சம்பளுக்கு வெட்டி வச்சிருக்கேன். அதே மாதிரி சோறும் அவிஞ்சு கொண்டு இருக்குது, அரிசி போட்டிருக்கு, அவிஞ்சு கொண்டு இருக்குது. இனி என்ன செய்யணும், கறியெல்லாம் டப்பு பண்ணி வெட்டி போட்டு வைக்க போறேன். போது பேசினது கடைக்காரன் பார்த்துருக்கான் போல இந்த வீடியோ.
ம்
ஏன் தெரியுமா, இன்றைக்கு வெட்டி கொடுத்து விட்டுருக்கேன்.
ம்
அந்த கடையில தானே வாங்கினீங்க, பழைய ஆக்களா இல்லாட்டி?
ஓ இல்லை, புது ஆக்கள் தான்.
பார்த்துட்டு தாங்க போன
ம்.
லக்கி பாக்குது,
தருவானா மாட்டானா எனக்கு?
தருவானா மாட்டானான்னு தான்.
கல் நெஞ்சக்காரி ஒரு துண்டு போடுறாளா?
பச்சையா சாப்பிட்டா முடி கொட்டுமா, அப்ப அதனால நாங்க பச்சையா வைக்கிறேன் இல்லை, அதனாலதான் வைக்கிறேன் இல்லை.
ம்.
இல்லாட்டி உனக்கு தராமல்ல நாங்க சாப்பிட்றோம். நாங்க
லக்கி இங்கே பார். லக்கி இந்தா.
இன்றைக்கு நேரம் போயிட்டு என்ன சரியா நேரம் போயிட்டு பசி என்ன எனக்கு இப்படி இதண்டுது, தலையெல்லாம் கிறு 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 கிருண்டு சுத்துது.
ம்.
எல்லாம் முன்னாலதான். இவ்வளவு நாளும் இந்த மழை மழை நேரம்னா கழுவினா தெரியுமா ஒருக்கா கூடெல்லாம் கழுவி எல்லாம் இதண்ணி தான் இதண்ணினது.
ம்.
ஆனாலும் இதுல ஆட்டத்தால கூட அடிக்கடி கழுவ வேண்டியிருக்கு. என்ன தெரியுமா செய்யறது, தண்ணி எங்க தேங்கினா ஓடுறது, ஓடி போயிட்டு கிண்டுறது, கிண்டிட்டு அப்படியே வந்து ஏறிடுறது.
ம். கொண்டு அதை போட்டு
இனி என்ன செய்யணும், பின்னாலேயே நாங்க திரியணும், எங்க போற எங்க வாரேன்னு பாக்குறதுக்கு.
ரெண்டு விட அடைச்சி விடுங்க.
ஓ இனி கட்டி தான் போடுறது, இனி துறந்து விடுறேன். ஒன்று வீட்டுக்குள்ள நிக்கணும், சொல்லு பேச்சு கேட்டு இருக்கிறேன்டா இருக்கணும், இல்லாட்டி போயிடணும் எங்கேயும் சொல்லிட்டேன். இனி களைச்சி விடுறதுதான் வீட்டை விட்டு. மாட்டுறச்சி எல்லாம் எனக்கு வெட்டணும். மாட்டுறச்சி நான் சாப்பிட்றேன், ஆனா உங்களுக்கு நான் வச்சு தாரேன் பாருங்க. என்ன மாதிரி ஒரு ஆள் கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கோங்க.
லக்கி கேட்குதா?
உனக்கும் தான் மாட்டுறச்சி.
பேசுகிறீங்கன்னா திரும்பிட்டாங்களே.
ஆ ம் ட்ரெயின் போகுது.
இல்லாமல் கடிக்குது.
அப்பா ஒரு ஹெல்ப் செய்வீங்களா?
ம்.
ரெயின் போய் கொண்டிருக்கு, சரியான சத்தமா இருக்கு. சமைக்கிற நேரம் எல்லாம் ரெயின் போகுது. இதான் ஒரு அலாம்.
இந்த ஞாயிற்றுக்கிழமை
இப்ப ரெயின் போக நீ ஏன் இப்ப இதன்ற இப்ப ஆ விளங்கல.
தருவியான்னு கேட்குது.
சரி இந்தா இந்தா என்ன செய்ய சாப்பிடு. ஒரு தடவை தான் தருவேன், ஏண்டா பச்சையா கொடுக்க கூடாது பாவம்.
பிஸ்கெட் கொடுத்தா தான் போடுறது இதை கொண்டு கா இதுக்கு கால் மிதிக்கு
ஆ காலம் இருக்கு. பிஸ்கெட் கொடுத்தா காணும், பிஸ்கெட் டீ என்ன காணும் என்ன.
கள்ள தீனி தின்றது கூட கச்சான்
ம் உன்னை உங்களோட அம்மா அப்பா அனாதையா ரோட்ல விட்டுட்டு போயிட்டீங்க. முழம்பு நாங்க எடுத்து கொண்டு வந்து உன்னைய வளர்த்து ஆளாக்கி குளிக்க வாத்து சாப்பாடு வச்சு உனக்கு கூடு தனியா வாங்கி உனக்கு வச்சு ராஜ வாழ்க்கை என்ன.
ராஜ வாழ்க்கை.
எங்களுக்கு எங்களோட அம்மா அப்பா இப்படி எல்லாம் செய்யல சரியா? ஒரு வயசு கிழவி, ஒரு வயசு தானே, ஆறு மாசத்துக்கு ஒரு வயசா?
ம்.
ஒரு வயசு ஒரு வயசு கிழவி உன்னை தூக்கி கொண்டு திரிஞ்சு நாங்க.
கிழவி இல்லாத குழந்தை.
நான் சாப்பிட்றேன் இல்லதான் மாட்டுறேன், நான் வெட்டி சமைப்பேன். இந்த அவ்வியறதுக்கு ஒரு நேரமாகும் தெரியுமா?
சின்ன சின்ன விடுங்கள அது
ஐயோ அவ்விய என்ன செய்யறேன்னு தெரியாது. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சா சொல்லுங்க. மாட்டுறச்சி நேரத்துக்கு அவியறதுக்கு என்ன செய்யணும் என்று சொல்லுங்க. மிஸ்
நேரத்துக்கு கவி வைக்கணும்.
இந்த இந்த இது ஆ நேரத்துக்கு அவிய வைக்கணும்.
நேரத்துக்கு அவிய வைக்கணும் இப்போ.
அது சரி. இந்த சீனி போட்டு அது தேவையில்லை என்னப்பா?
ம்.
இந்த சீனி போட்டு அவிய வைக்கிறது வேணாம். ஏனெண்டா அது கொஞ்சம் இனிப்பு தன்மையா இருக்குன்னு சொன்னீங்களா நீங்க சீனி போட்டு அவிய வைக்கிறது. எல்லாம் வெட்டியாச்சு, மாட்டிறைச்சியும் வெட்டியாச்சு, கோழி இறைச்சியும் வெட்டியாச்சு. ஒரு நாளைக்கு நீங்க மாட்டிறைச்சி கெடுதானே, ஒரு நாளைக்கு நீங்க மாட்டிறைச்சி வாங்கித்தாங்க, உங்களுக்கு நான் சம்பல் செஞ்சு தாரேன்.
ம். ம்.
ம் வாங்க. சிக்கன் கறி வைக்கிறதுக்கு முதல் சிக்கன் வெட்டி வச்சிருக்கேன் தானே, அதுக்குள்ள தேசிக்காயை இதண்டுவோம். ஏன்டா கரையாது இறைச்சி. இப்போ வர இறைச்சி சரியா கரையுது. இது அப்படியே நல்ல மஸ்கட் மாதிரி இருக்கும். அதனால தேசி புளியும் போட்டு இதுக்குள்ள உப்பு கொஞ்சம் போட்டு, அதே மாதிரி மிளகாய்த்தூள் இருக்கல்லோ, தேவையான அளவு மிளகாய்த்தூள் இந்த அளவு போதும். இவ்வளவு போட்டு என்ன செய்யணும், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கணும். மஞ்சள் தூளும் கொஞ்சம் போடணும் இதுக்குள்ள. முதல்ல நாங்கள் இதை போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைப்போம். இதை தெரியுமா செய்ய போகிறேன், ரெண்டு இது இதில் சிக்கனும் இதில் மாட்டிறைச்சி கறியும் ஒன்றாவே வைக்க போகிறேன். சரியா? ஏன்னா கன நேரமாகும். ஐடியா நல்ல ஐடியா இல்லை, கன நேரமாகும்.
ம்.
இப்போ ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டா கரைச்சல் இல்லை. சட்டி காஞ்சோடனே, சட்டி காயிட்டு முதல்ல சட்டி நல்லா காஞ்சிட்டு காஞ்சோடனே மாட்டிறைச்சிக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம். நாங்கள் கொஞ்சம் கூட தான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறது, குறைக்கணும்னு நினைக்கிறது குறைக்கிறா. இது கோழி இறைச்சி. ஓகே, போட்டுட்டு எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும்.
ம்.
இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சோடனே இந்த இதுக்கு கொஞ்சம் கடுகு, இதுக்கு கொஞ்சம் கடுகு, அதே மாதிரி பெருஞ்சீரகம், இதுக்கு கொஞ்சம் பெருஞ்சீரகம், இதுக்கு கொஞ்சம் போட்டுருவோம். இப்போ முக்கியமாக வெந்தயம் போடணும். இதுக்கு ஒரு கரண்டி வெந்தயம் போடுவோம். நிறைய வெந்தயம் போட்டால் தான் நல்ல வாசமாக இருக்கும். பிறகு கருவேப்பில்லை, இதுக்கும் கருவேப்பில்லை, ரம்ப, வெங்காயம் போடுவோம். இது மூட்டை கொச்சிக்காய் வெட்டி வச்சிருக்கோம்.
ஏன் எந்த கறிக்கு கொஞ்சமாக போடுறீங்க?
என்னது இதுதான் உங்களோட கறி.
முட்டை வச்சுக்கா. அதுக்கு தான் கொஞ்சமாக போடுறீங்க.
அப்ப கொஞ்சமா வந்தாங்க. சரி,
எப்படி டேலண்ட் என்ன? ரெண்டு கையில்.
பசிக்குது எனக்கு. இப்ப நல்லா வதங்கிட்டு தானே, வதங்கினோடனே மாட்டிறைச்சியை போடுவோம்.
ம்.
மாட்டிறைச்சியையும் போட்டு என்ன செய்யணும்னு சொன்னா உப்பு போடணும். மாட்டிறைச்சிக்கு உப்பும் போட்டு மூடி வச்சிடணும். தண்ணி எல்லாம் வந்து நல்லா அவியும். ஆனா இதுக்கு என்ன தெரியுமா, இதுக்கு வந்து மஞ்சள் கட்டாயம் போடணும்.
ஏ
ஏனெண்டா என்ன ஏனென்று எனக்கு எல்லாம் தெரியாது. ஆனா நான் எல்லா கறிக்கும் மஞ்சள் போடுவேன். இதுக்கு வந்து மஞ்சள் போடுவேன் கொஞ்சம். அது எனக்கு ஏதோ ஒரு மஞ்சள் போட்டால் அது ஒரு தனி டேஸ்ட் மாதிரி ஒரு ஃபீல். இது இப்படியே இது இப்படி கொஞ்சம் இருக்கட்டும் பாரன். இந்தியாவில் நாங்கள் எல்லாம் தூள் உப்பு தேசிக்காய் பொடி எல்லாம் போட்டு வச்சிருக்கிற கோழி இறைச்சியை போட்டுட்டு தண்ணியையும் கொஞ்சம் இதை கழுவி ஊற்றி மூடி வச்சிருவோம். பாரு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இதுக்குள்ள என்ன செய்யப்படும்டா, இஞ்சி முள்ளி முடிச்சு வச்சிருக்கோம், இதுக்கு போடுவோம். அதே மாதிரி இஞ்சாலையும் அடுப்புல வேகுது. இதுக்கும் என்ன செய்யணும்னு சொன்னா மஞ்சள் தூள் போட்டுனாங்களா இதுக்கு.
ம்
அப்ப எல்லாத்தோடையும் சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதுக்கும் இஞ்சி உள்ளி எல்லாம் போட போறோம். சரியா? போட்டு நல்லா கிண்டிட்டு ரெண்டையும் என்ன செய்ய போறோம், மூடி வச்சுட்டு போறோம். அவியட்டும். அவிஞ்ச பிறகுதான் தக்காளி பழம் போடணும். தக்காளி பழம் முதலே போட்டா இறைச்சி அவியாதாமண்டு யாரோ ஒருத்தர் சொன்ன ஞாபகம் இருக்கு. அதுல இருந்து நான் தக்காளி பழம் முதல்ல போடுறதே இல்லை. அவிஞ்ச உடனே போடுவோம். இது இருக்கட்டும். இப்ப ரெண்டையும் மூடி வைப்போம். என்ன இதையும் மூடி அவிஞ்சிட்டான்னு பாப்போம். என்ன இருக்கா? ஐயோ தண்ணி வத்தணும். மாட்டுறச்சி அவிஞ்சிட்டான்னு நீங்க தான் பார்க்கணும். என்னன்னு பாக்குறது?
தாங்க பாப்போம்.
ஆ இந்தாங்க அவிஞ்சிருக்கான்னு பாருங்க. அவிஞ்சிட்டோம். அவியணுமா? நிறைய அவியணுமா?
கொஞ்சம்.
அப்போ இதை மூடி வச்சு விடுவோமே.
ம்
மாட்டுறச்சி அவிஞ்சத்தான் இதுதான் எனக்கு கரைச்சல். என்னன்னா மாட்டுறச்சி அவியும் போது அவிஞ்சிட்டா அவிஞ்சிட்டான்னு ஒரு பத்து துண்டு வாய்க்க போயிடும். மிச்சம் தான் கறியில இருக்கும். என்ன
ம்
சிக்கன் அவிஞ்சிட்டான்னு பார்ப்போம். சிக்கனுக்கு எல்லாம் போட்டாச்சு தானே. தேங்காய் பால் விட்டு நீ வைக்க சரியா இருக்கும் பாப்போம். ம் சிக்கன் அவிஞ்சிட்டு பார்த்தீங்களா நல்லா. இப்போ இதுக்குள்ள என்ன தெரியுமா செய்ய போகிறோம்?
ம்
இதுக்கு நிறைய தேங்காய் பால் போடக்கூடாது. கொஞ்சமாக தேங்காய் பால் விட்டு மூடி வச்சிருவோம். மூடி வச்சுட்டு இன்னொரு மெயினான ஒரு விஷயம் இருக்கு. என்ன தெரியுமா?
என்ன?
எல்லாரும் இறக்கினோன்னு தான் இறைச்சி சரக்கு பேக்கெட் போடுவீங்க. இறைச்சி சரக்கு பேக்கெட்டுன்னா என்ன தெரியுமா?
ம்
கராம்பு, ஏலக்காய், அதுக்கு பிறகு கருவாப்பட்டை, அவ்வளோதையும் வறுத்து இடிச்சு போடுறது.
ம்
எனக்கு நிறைய போட்டால் பிடிக்காது. அதனால நான் கோழி இறைச்சிக்கு சும்மா தூவி விடுறேன். இறக்கின பிறகு தான் எல்லாரும் போடுவீனா. இறக்கின பிறகு போட்டால் ஒரு மாதிரி வரும். எனக்கு எனக்கு பிடிக்காது. அதனால உப்பு காணுமான்னு பார்க்குறேன்னு என்ன உப்பெல்லாம் காணும். இதை என்ன செய்யணும், ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு நல்லா வத்தினோன்னு இறக்கணும். இறக்கிட்டு அப்படி சாப்பிட்றது பிடிக்காது. எப்படி சாப்பிட்றது கேச பிடிக்கும்? சின்ன சட்டியை பக்கத்து அடுப்புல வச்சு கறிக்குள்ள இருக்கிற சிக்கன் எடுத்து பொரிச்சு சாப்பிட்டா தான் நான் சாப்பிடுவேன்.
பொரிச்சு.
இது முதல் கறியை அவியட்டும். ஏன்னா குழம்பு அந்த டேஸ்ட் வரணுன்றதுக்காண்டி குழம்பு வைக்கிறது, அந்த பொரிக்கிறது இறைச்சி எனக்கு பிடிக்குமன்றதுக்காண்டி இது நல்லா அவிஞ்சோன்னா பொரிச்சு எடுத்துடுவோம்.
ம்.
கொஞ்சம் தான் பொரிச்சு எடுக்கணும். இது வந்து இன்னும் அவியல இருக்கட்டும். சிக்கன் நல்லா வத்திட்டுது.
ம்.
இப்போ கொஞ்சம் அந்த எண்ணெய் தன்மையில வதங்கணும். அப்போ திறந்து விட்டு கிண்டி கொண்டு இருக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிடும். அடுப்பை குறைச்சி விட்டுட்டு கொஞ்சம் கிண்டிட்டு இப்போ என்ன செய்யணும்டா, மிளகு தூள் போடணும். கொஞ்சம் கொஞ்சமா மிளகு தூள் போடணும். மிளகு தூளை போட்டுட்டு தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கேன், தக்காளி பழத்தையும் போடணும். ஏன்னா கொஞ்சம் இந்த ஜூஸ் தன்மை இருக்குமல்லோ, அப்ப அடி பிடிக்காது.
இஞ்சி.
இஞ்சியா இஞ்சி உள்ளி எல்லாம் ஏற்கனவே போட்டாச்சு இடிச்சு இப்படி போட்டுட்டு தக்காளி பழத்துல இருந்த அந்த ஜூஸ் தன்மை வாரதால டப்பான்னு அடி பிடிக்காது, கொஞ்சம் தண்ணி தன்மையா இருக்கும்.
ம்.
தக்காளி பழம் நல்லா வதங்கட்டு.
இது போட்டு.
இப்ப தக்காளி பழம் நல்லா அவிஞ்சு வந்தோடனே இதுக்குள்ள கொஞ்சம் இறைச்சி சரக்கு பேக்கெட் தூவுறோம். சரியா? தூவிட்டு என்ன போட போறோம்னா தூள் போட போறோம். மிளகாய் தூள் ஒரு கரண்டி, இரண்டு கரண்டி. உங்களுக்கு என்ன கூட இல்லை வேணுமா நீங்க உரைப்பு?
ம்.
மிளகாய் தூள் இவ்வளவும் போட்டு போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். எரிய விடக்கூடாது, எரிஞ்ச மணம் வந்துடும். ஏன்னா கொஞ்சம் தண்ணியும் இல்லையல்லோ, எண்ணெயிலையல்லோ வதங்குது.
ம்.
இப்படி இருந்துட்டு இதுக்குள்ள தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கோம்.
பால் விடணும்.
தேங்காய் பால் நிறைய விட்டுட்டு நல்லா வத்த வச்சா டேஸ்டா இருக்கும். ஏன்னு சொன்னா அவியையும் வேணும் தானே.
ம்.
அப்ப நிறைய பால் விட்டு நீங்க யோசிக்கலாம் இனிக்க மாட்டே, இனிக்காது. ஏன்னா நிறைய தூள் மிளகு தூள் எல்லாம் போட்டிருக்கு தானே. இப்படி போட்டுட்டு அவியவும் டைம் வேணும். அதனால இப்படி போட்டுட்டு மூடி வச்சுட்டு நல்லா வத்தினோன்னு இறங்குனீங்கன்னு சொன்னா, இறக்கினீங்கன்னு சொன்னா நாக்கெல்லாம் குளறுது, வாய் ஊறுது.
நீங்கள் சாப்பிட மாட்டீங்க?
இறக்கினீங்கன்னு சொன்னா டேஸ்டா இருக்கும். இந்தாங்க, இதை பார்த்து ஊரே இல்லை, இதை பார்த்து இந்தாங்க உப்பு பாருங்க, கொஞ்சம் உப்பு காணாதாம். உப்பெல்லாம் போட்டு கிண்டிட்டு என்ன செய்யணும், இதை மூடி கொஞ்சம் அடுப்பை குறைச்சி விடணும். ஆக எரியக்கூடாது, என்ன குறைச்சி விட்டுட்டா ரெடி ஆகிரும் மாட்டிறைச்சி கறி.
ம்.
அதுக்குள்ள நாங்கள் என்ன செய்ய போறோம், இப்ப இந்த அடுப்புல முட்டை அவிய வச்சுட்டு இதுல என்ன செய்ய போறோம்டா, சிக்கன் பொரிக்க போறோம். இதையும் போட்டு பொரிச்சிடுவோம். மாட்டிறைச்சி அங்கால அவிகிறதுக்கு இத்தனை வேலை செய்யலாம். அப்ப இந்த கறி எவ்வளவு கரைச்சல் பிடிச்ச கறியா இருக்குது.
ஆ, டாப் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும்.
உங்களுக்கு என்ன டேஸ்ட் இருக்காது. உங்களுக்கு
உப்பு போட்டிங்களா முட்டைக்கு?
முட்டைக்கு உப்பு போடணும் கொஞ்சம். இதுக்கு முதல் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொதிக்க வச்சுடுவோம். என்ன நெருப்பு குறைய இல்லை வாரது பொரிக்கிறதுக்கு.
ம்.
அப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கொதிக்க வேண்டாம். முட்டைக்கு உப்பு போட்டு சூடேறையில் தானே அப்படியே கிண்டி விடலாம். கரண்டி வச்சு கொண்டிருக்கேன். இப்போ இவ்வளோ சிக்கன் துண்டை நாங்கள் பொரிச்சு எடுக்க போகிறோம். உங்களுக்கு சிக்கனும் வேணுமா?
ம்
இதை பொரிச்சு எடுத்துருவோம். என்ன உண்ட அடுப்புல இவ்வளோ ஹீட் வருது? பொரிச்சா தான் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ சிக்கன் இல்லைன்னா சக்கு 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 சக்குன்னு ஒரு மாதிரி இருக்குது.
ம்
எப்படி இந்த தேசிக்காய் புளி விட்டதால உடைய இல்லை, அப்படி நல்லா கட்டியா இருக்கு. பொரிச்சு எடுக்க சூப்பரா இருக்கும். இவ்வளத்தையும் போட்டுருவோம். ஆக பொரி இது அவிஞ்சது தானே, லைட்டா எண்ணெயில பொரிஞ்சு வந்தா காணும். இவ்வளத்தையும் போட்டுருவோம். சரி, நாங்க இப்ப என்ன செய்ய போறோம்னா இந்த எல்லா கறியும் வச்சுட்டு லக்கிக்கும் சாப்பாடை வச்சுட்டு சாப்பிடும்போது நான் காட்டுறேன். என்ன இதெல்லாம் இனி எல்லாமே ரெடி ஆயிட்டு தானே, இனி சாப்பிட்றதுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு சாப்பிடும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன செய்யணும்.
ம்
நாங்கள் லக்கிக்கு சாப்பாடு வச்சுட்டோம். இப்போ சாப்பாடு போட்டு கொண்டு இருக்கிறேன்.
ம்
அவிச்ச முட்டை, முட்டை வந்து அரவியல், ஊர் முட்டையெல்லாம் வாங்கினீங்க.
ஓ
ஊர் முட்டையோட வழியா அரவியல். தேங்காய் தூள் செஞ்சு
இது சிக்கன், சிக்கன் பொரியல்.
இல்லை, இது சிக்கன், இது கத்தரிக்காய், இது சிக்கன், இது கத்தரிக்காய், இது சிக்கன் பொரியல், இது தக்காளி பழ சம்பல், இது மாட்டிறைச்சி கறி உங்களுக்கு.
இது சிக்கன். ஓகே, இது கத்தரிக்காய், இது தக்காளி சாம்பார், மாட்டுறச்சி.
இப்போ கத்தரிக்காய் வெள்ளை கறி, இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன கத்திரிக்காய் வெள்ளை கறி இப்போ உங்களுக்கு நிறைய.
ம் தக்காளி சம்பளம்.
ரைட். நாங்கள் இரவு பகலுக்கு ஒரு கிலோ வாங்கினாலும் ரெண்டு கிலோ வாங்கினாலும் ஒரே நேரத்தில் முடிச்சிடுவோம். நாய்க்கெல்லாம் வச்சு முடிச்சிடுவோம். இரவு நாங்கள் வேறு சாப்பாடு செய்வோம். என்னப்பா?
அது மாட்டுறச்சின்னா மிஞ்சாது.
ம் தக்காளி பழ சம்பல், தக்காளி பழ சம்பல் உங்களுக்கு நிறைய பிடிக்கும் தானே. இது இவருக்கு ஏதாவது புளிப்பா இருந்துட்டா சரி, ரொம்ப பிடிக்கும்.
ம்
என்ன இந்த சம்பல்கள் எனக்கு சரியில்லை.
ஊறுகாய் ஊறுகாய்.
ஆ ஊறுகாய், அதை விட சிக்கன் பொரியல். உங்களுக்கும் சிக்கன் பொரியல் வைக்கிறேன்.
ம்
உங்களுக்கு ஒரு மூன்று சிக்கன் பொரியல். ஓகே, சிக்கன் கறி எனக்கு, சிக்கன் கறி உங்களுக்கும் ஒரு ரெண்டு துண்டு போடுவோம், பாவம் தானே. உங்களுக்கு என்னது மாட்டிறைச்சி கறி.
மாட்டுறச்சி.
இன்னைக்கு கொஞ்சம் தண்ணியா வச்சுட்டேன் என்ன, அது பரவாயில்ல.
ம் லக் லக்கி நின்றா சாப்பிடக்கூடாது.
ஒரே இந்த எல்லாம் கட்டி கறி எல்லாம். ம் லக்கிக்கு வச்சு சாப்பாடை வச்சு அடைச்சாச்சு. மாட்டிறைச்சி கறி
சாப்பிட்டு சாப்பிடுங்க பாப்.
காட்டுங்க. சிக்கன் பொரியல், சிக்கன் கறி, கத்திரிக்காய் கறி, தக்காளி பழ சம்பல், முட்டை அவியல், இங்க எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்கு மாட்டிறைச்சி கறி.
மாட்டுரைஸ்.
வாங்க சாப்பிடுவோம். நீங்களும்.
ஓகே, சாப்பிட சொல்லுங்க நீங்கள்.
நான் சமைச்சது நான் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். பொய் சொல்லணும், உண்மை சொல்லணும்.
உண்மை.
நானும் சமைச்சது கறி சொல்றது நல்லா தான் இருக்கு.
ம்,
நீங்க இப்ப சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
நல்லா தானே இருக்கிறது.
சரி வாங்க. உங்களுக்கு நான் சொல்றதுக்காக இல்லை, நீங்க உண்மையா சாப்பிட்டு பாருங்க சொல்லுங்களேன்.
என்ன சாப்பிட்றது? சிக்கனையா இல்லை?
சிக்கன் எல்லாத்தையும் சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இல்ல நான் சாப்பிட்டு சமைச்சிட்டு நானே நல்லா இருக்குன்னு சொன்னா நல்லா இருக்கும்.
ம், சிக்கன் கறி சூப்பராக இருக்குது.
ஆ
மாட்டிறைச்சி கறி வேறு லெவல்.
வேற தக்காளி பழ சாம்பார்
தக்காளி பழ சாம்பாரும் கத்தரிக்காயும் அல்டிமேட். நல்லா இருக்கும்.
சரி நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். நல்லா இல்லாட்டியும் ஏன்னு சொன்னா நான் தான் நாளைக்கு சமைச்சு கொடுக்கணும் அந்த காரணத்தினால.
ம், இதுதான் வைக்க முட்டை வைக்க முட்டை
இப்படித்தான் ஆ தெரியாது. இப்படித்தான் இன்றைக்கு எங்களை சண்டே போயிட்டு நான் குளிக்க வாத்து வேலை செஞ்சு சமைச்சு சாப்பிட மூன்றரை மூன்றரை நேரம்.
சாப்பிடக்க மூன்றரை.
அப்ப எங்களை சண்டே இப்படித்தான் போயிட்டு. நீங்க சண்டேக்கு என்ன பண்றீங்க, என்னெல்லாம் செய்வீங்க, எங்கெல்லாம் போவீங்க, இன்றைக்கு நீங்க என்னெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னு சொன்னா எங்களுக்கு பெரிய ஒரு உதவியா இருக்கும். அதை விட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.
கமெண்ட் பண்ணுங்க.
பாய் சொல்லுங்க. பாய்.